இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது கீரை மீன் பொரியல். அதுக்கு தேவையான பொருட்கள் கீரை மீன், உப்பு, செத்தல் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கறித்தூள், மிளகுத்தூள், பாதி தேசிக்காய் புளி. முதல்ல இந்த கீரை மீனை நாங்கள் சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இந்த மீனுக்கு மேலே இருக்கிற செகுலை இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு தான் இந்த மீனை நாங்கள் வெட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த வயிற்று பகுதியில் இருக்கிற குடல்கள் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் இதை கொஞ்சம் தலையோடு எடுத்தீங்கன்னா இந்த மீன் பொரிஞ்சதுக்கு பிறகு சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற மீனையும் சுத்தம் பண்ணதுக்கு பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் இந்த மீனை நல்லா வெட்டி சுத்தமாக கழுவி வச்சுட்டேன். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ இதோட நாங்கள் இந்த தூளுகள் எல்லாத்தையும் சேர்த்து பிரட்டிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் இதோட உப்பும் தேசிக்காப்புலையும் போட்டு ஒரு இதை பிரட்டிட்டு அதுக்கு பிறகு தான் மற்ற தூளுகளை சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட தேசிக்காய் புளி நீங்கள் அந்த பாதியும் ஃபுல்லாக விடணுமென்று இல்லை, அதில் ஒரு அரைவாசி விட்டீங்கன்னா காணும் தேசிக்காய் புளி. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் கறித்தூள், ஒரு 2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன், செத்தல் தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து இந்த மீனை நல்லா இருக்கா பிரட்டிடலாம்.
நீங்கள் இந்த தூள் எல்லாம் சேர்த்து இந்த மீனை பிரட்டும் போது இந்த தூள்கள் கொஞ்சம் திக்காக இருக்குதுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி பனக்கி அதோட மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இந்த தூளுகள் எல்லாம் சேர்த்து இந்த மீனெல்லாம் நல்லா பிரட்டி வச்சிருக்கோம். இந்த மீனை நாங்கள் இப்படியே ஒரு 10 நிமிஷம் இந்த மீனில் இந்த தூளுகள், புளியல், உப்புகள் எல்லாம் ஊறுறதுக்கு வச்சுட்டு அதுக்கு பிறகுதான் நாங்கள் பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மீனை ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிட்டு இப்போ நாங்கள் இந்த மீனை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இங்கே ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சூடாக விடுங்க, இந்த மீனை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு. இப்போ எங்களோட எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் இப்போ இதில் இந்த மீனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறோம். இந்த மீன் ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கு பிறகு தான் நாங்கள் அடுத்த பக்கம் திருப்பி விட போகிறோம். இப்போ இந்த மீனை பொரிய விடலாம். இப்போ இந்த மீனை ஒருக்கா அடுத்த பக்கம் திருப்பி விடலாம். நீங்கள் இந்த ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி இந்த மீனை நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அடுத்த பக்கம் திருப்பி இந்த மீனை பொரிய விட்டுருக்கேன். இந்த மீன் நல்லா பொரிஞ்சாதான் முருகலா நல்ல டேஸ்டா இருக்கும் சாப்பிட. இதை அப்பப்ப ரெண்டு பக்கமும் மாத்தி மாத்தி கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி விடுங்க. இது நல்லா கொஞ்சம் முருகலா பொரியணும். இங்க ஒரு 2 தடவை திருப்பி விட்டீங்கன்னா காணும்.
இப்போ இந்த மீன் பொரியல் நல்லா பொரி விட்டுட்டு நாங்கள் இந்த ஸ்டேஜில் இந்த மீன் பொரியலை நாங்கள் எடுத்துடலாம். எங்களோட கீரை மீன் பொரியல் ரெடி ஆயிட்டு. மீன் பொரியல் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் மற்ற மீன்களில் பொரிக்கிற மீன் பொரியலை விட இந்த கீரை மீன், சூட மீனில் பொரிக்கிற மீன் பொரியல் சரியான டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இந்த மீன் பொரியலை வீட்டில் செய்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.